ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாலாப்பத்தை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ ஒரு வெள்ளை வெள்ளையர்னு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம என்னென்ன பிடிச்சிருக்கிற கை அழகாக வெளில தெரியுது பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல இருக்கும். இது ஒரு கேரளா ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை பாலாப்பம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம Kerala special palapam எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் நம்ம பாலாப்பம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் 3 கப்பு ரேஷன் கடையில் வாங்க பார்த்தீங்களா, அந்த பச்சரிசி தான் எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை நல்லா தண்ணி மாற்றி இது மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, 3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 6 மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறி வந்துடும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் தேங்காய் உடச்ச தண்ணி நல்லா மாற்றி வச்சுப்பேன். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி வெள்ளப்பம் வெள்ளம் அது மாதிரிலாம் செய்யும்போது அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். ஈஸ்ட் எதுவும் சேர்க்காமலே நான் பண்ணிப்பேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேங்காய் உடச்ச தண்ணி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்து தேங்காய் தண்ணியை மாற்றி வச்சுக்கோங்க. தேங்காய் தண்ணி ஊற்றி பாலாப்பம் செய்யும்போது ஈஸ்ட் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஈஸ்ட்டோ இல்லை சோடாப்போ எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கழுவி எடுத்துன்னு வச்சுருக்கோம்ல, அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அரிசியை மாற்றி கொடுத்துட்டு 250 கிராம் கப்பில் 1 கப் நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்த மாவை பவுலில் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைஞ்சிருக்கணும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ மிக்சர் வச்சுக்கோங்க. பாக்கி இருக்கிற அரிசியும் மிக்சருக்குள்ளே மாற்றிக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு 250 கிராம் கப்பில் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை பவுலில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவு கூடவே சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாற்றி கொடுத்துட்டு அதே மிக்சரில் 250 கிராம் கப்பில் 2 கப்பு நல்லா பூ போல் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன் தேங்காவை உள்ள சேர்த்துக்கோங்க. 2 கப்பு தேங்காய் சேர்த்து கொடுத்துட்டு 250 கிராம் கப்பில் 1 கப் நல்லா வடித்த சாதம் எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சாதத்தை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே தேங்காய் தண்ணியில் சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்கள, தண்ணியை இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி மாவை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவோடையோ நம்ம தேங்காவும் சாதத்தும் அரைச்சிட்டு வந்துருக்கோம்ல, மாவையும் அரிசி மாவோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரைச்செடுத்த மாவில் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட்டும் வாசனையும் அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது ஒரு கேரளா ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். தேங்காய் எண்ணெய் உப்பு சேர்த்து கொடுத்துட்டு மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த உப்பு மாவு நம்ம அரைச்சி ஊற்றணும் பார்த்தீங்கன்னா சாதமும் தேங்காவும் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 8 மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நான் ஓவர் நைட் வைக்க போகிறேன். குறைஞ்சபட்சம் அது ஒரு 8 மணி நேரத்துக்கு தான் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். இப்போ மாவை மாற்றி வச்சுக்கோங்க. மாவு நம்ம நைட்டு அரைச்சி புளிக்க வச்சோம். இப்போ பாருங்க, மாவு எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு பொங்கி இருந்தால் தான் நமக்கு பாலாப்பம் சுடுறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, வெள்ளாப்ப சட்டியை ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சு 10 நிமிஷம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சுருக்கோம்ல மாவை இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்கும் போது இந்த அளவுக்கு நல்லா சவுண்டு கேட்கணும். ஐஃபில் வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக சுற்றுனீங்கன்னா போதும். இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா ஹோல்ஸ் வருது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நல்லா ஹோல்ஸ் வந்தால் நல்லா பஞ்சு போல் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 வாட்டி சுற்றினாவே போதும். இந்த மாதிரி சுற்றி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு திறந்தே வேக விடுங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. லோ ஃபீல்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா ஹோல்ஸ் வந்த பிறகு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வருது பாருங்க. இந்த வெந்து வரும்போது நல்லா ஒரு தேங்காய் இதெல்லாம் சேர்த்து பண்ணதுனால இதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். எடுக்கிறதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா போதும், ஈஸியாக நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. திரும்பவும் ஸ்டவ்வில் ஐஃபில் வச்சுக்கோங்க. திரும்பவும் ஒரு குழிக்கரண்டி அளவு மாவு எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் உள்ளே சேர்க்கும் போது இந்த அளவுக்கு நல்லா சவுண்டு கேட்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், சவுண்டு கேட்கணும். சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா போதும். இந்த மாதிரி சுற்றி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் திறந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸ் வந்தாவே போதும். நம்ம இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு லோஃபில் வச்சு வேக விடுங்க. பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு திரும்பவும் அதே மாதிரி இருக்கிற மாவெல்லாம் ஊற்றி எடுத்துக்கோங்க. நம்மளோட பாலாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு எவ்வளோ ஒரு பஞ்சு போல சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. நீங்கள் இட்லி தோசைன்னு சொல்லி சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது கேரளா ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். இது கூட நீங்கள் வெஜிடபிள் குருமா, உருளைக்கிழங்கு குருமா இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.